Hello, praise Lord. என்ற கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பூமியில் உள்ள சகல சிருஷ்டிகளையும் வானத்தையும் பூமியையும் வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். வானம் உண்டாக கடவது என்றார், வானம் உண்டாயிற்று. பூமி உண்டாக கடவது என்றார், பூமி உண்டாயிற்று. மிருக ஜீவன்கள் உண்டாக கடவது என்றார், உண்டாயிற்று. ஆனாலும் மனிதனை மாத்திரம் தன்னை போலவே நமது ரூபத்தின்படியும் நமது சாயலின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி மண்ணினாலே மனிதனை படைத்து அவனுக்கு தன்னுடைய சுவாசத்தை அவன் மூக்கிலே ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை உருவாக்கினேன். உன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு அவயவங்களை உருவாக்கினது நானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இயற்கையாகவே எல்லாமே உருவாக்கப்படாத சிருஷ்டிகர்த்தா ஒருவர் மூலமாகவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தாயின் கர்ப்பத்திலே முதலாவது இருதயம் உருவாகிறது என்று பார்க்கிறோம். இருதயத்தை தொடர்ந்து ஒவ்வொரு அவயவங்களும் உருவாகும் நாட்களை எல்லாம் நான் எழுதி வைத்திருக்கிறேன், அவைகளெல்லாம் அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே அவைகள் ஒவ்வொரு நாள் எந்தெந்த மாதத்திற்கு என்னென்ன அவயவங்கள் உருவாக வேண்டும் என்று ஆண்டவர் முன்னமே அவர் இந்த காலத்தில் மூணாவது மாதத்துக்குள்ளே இதெல்லாம் உருவாக வேண்டும், அதே போல் ஒவ்வொரு மாதத்திற்கும் எந்தெந்த அவயவங்கள் உருவாக வேண்டும் என்பதை ஆண்டவர் குறித்திருக்கிறார். அதன் வழியே நம்மை வயிற்றுக்குள்ளேயே வளர்த்தி நம்மை வெளியே கொண்டு வந்து இதுவரைக்கும் காப்பாற்றின தேவன் இனிமேலும் நம்மை காப்பாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் மறந்து போகவில்லை. நாம் மறந்தாலும் அவர் மறக்க மாட்டார். ஆகவே இன்றைக்கும் கூட நாம் விசுவாசிப்போம். ஆண்டவரே, நீர் என்னை உருவாக்கின தேவன், நான் உம்முடைய தாசனாக இருக்கிறேன், உம்முடைய பிள்ளையாக இருக்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து எல்லா விதமான கஷ்டத்திலிருந்தும் பாரத்திலிருந்தும் எங்களை விடுதலையாக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி என்று சொல்வோம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படி நீர் ஆண்டவரே எங்களை மறக்காமல் எங்களை உருவாக்கியிருக்கிறீர். எங்களை மறவாமல் இதுவரைக்கும் தாங்கின தேவன் இனிமேலும் தாங்கி எல்லா கஷ்டங்களிலிருந்து, நஷ்டங்களிலிருந்தும், பாடுகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து விடுதலையாக்கி நாமத்தை மேன்மைப்படுத்துங்க ராஜா. யார் யாரெல்லாம் ஆண்டவர் என்னை பார்க்கிறாரா, என்னை மறந்து விட்டாரோ என்று கூட நினைக்கலாம். இன்றைக்கு நீர் சொல்லியிருக்கிறீர், அவர்களை நீர் மறப்பதில்லை என்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிற ஆத்துமாக்களை நீர் உயிர்ப்பிப்பீராக. அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் இன்றே நடக்கட்டும். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.